கிரேஸ் மார்க் கொடுக்கறதுக்கும் ஒரு தப்பான கேள்விக்கு வந்து கேட்டதுக்கு மார்க் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ கிரேஸ் மார்க்கு எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க, யாருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது முழுமையான விபரத்தை அவங்க வெளியிடணும். ஏன்னா இது வந்து ஒரு மாணவனுக்கு கொடுத்துட்டு இன்னொரு மாணவன் கொடுக்காம இருந்தால் அது என்ன நியாயம் அது? ஸோ கண்டிப்பாக இது வந்து லீகலாக ஃபைட் பண்ண வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்து சேரும். ஒரு ஓய்வு பெற்ற நேர்மையான நீதிபதி மூலம், கல்வியாளர் மூலமாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி கண்டிப்பாக ஒரு சரியான ஒரு முடிவு கொண்டு வரணும்.
அதேபோல் NEET தேர்வில் முதலிடம் பிடித்த 67 பேரில் 8 பேர் ஹரியானாவில் ஒரே தேர்வு மையத்தில் எழுதியவர்கள் என்பதும் அவர்களது பதிவு எண் ஒரே வரிசையில் தொடங்குவதும் சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து மட்டும் 11 பேர் NEET தேர்வில் முதலிடம் பெற்றிருப்பதும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. அந்த மாநிலத்தில் NEET வினாத்தாள் கசிந்ததாக புகார் எழுந்தபோது போதிய நடவடிக்கை எடுக்காததே இதற்கு காரணம் என்று கூறும் கல்வியாளர்கள், NEET தேர்வை நடத்தும் தேசிய தேர்வு முகமையின் செயல்பாடுகள் பெற்றோரிடம் சந்தேகத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் நம்பகத்தன்மையை இழக்கும் வகையிலும் இருப்பதாக குற்றம் சாட்டினார்.